எல்லா ஃப்ரெண்ட்ஸுக்கும் அன்பான வணக்கங்கள். தீபாவளிக்கு வந்து பட்டாசு ஆன்லைன் மூலிமா புக் பண்ணியிருந்தோம். பட்டாசு பாக்ஸ் வந்தாச்சு. 7000 ரூபாய் பட்டாசு பாக்ஸ் வந்தாச்சு. 7000 ரூபாய் பட்டாசுக்கான பில்லு தான் தேடிட்டு இருக்கோம். பில்லு பாரு அடியில் வச்சுருந்தாங்க, பில்லு கிடச்சிடுச்சு. எல்லா பட்டாசும் எடுத்து வெளியே வச்சுருக்கு. இப்போ அந்த பில்லை பார்த்து பார்த்து எல்லா பட்டாசும் வந்திருக்கா இல்லையான்னு செக் பண்ணி செக் பண்ணி உள்ளே வைக்கலாம். ஃபஸ்ட்டு பில்லை பார்த்து பார்த்து செக் பண்ணி செக் பண்ணி வைக்கலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னாக்கா 10 சென்டிமீட்டர் எலக்ட்ரிக் ஸ்பார்க்லர், அது வந்து 10 பீஸ் ஒரு பாக்ஸில் இருக்கும். அது வந்து 2 பாக்ஸ் ஆர்டர் பண்ணியிருந்தது. ஒரு பாக்ஸ் ரேட்டு பார்த்தீங்கன்னாக்கா 400 ரூபா. ஆனால் டிஸ்கவுண்ட்டு போக 80 ரூபா தான் போட்டு கொடுத்துருக்காங்க. டிஸ்கவுண்ட்டு பார்த்தீங்கன்னா நிறையா டிஸ்கவுண்ட் கொடுத்துருக்காங்க. 90%க்கு மேலே டிஸ்கவுண்ட் கொடுத்துருக்காங்க. அப்புறம் 10 சென்டிமீட்டர் கலர் ஸ்பார்க்லர் வந்திருக்கு. 10 சென்டிமீட்டர் எலக்ட்ரிக் ஸ்பார்க்லர் வந்திருக்கு. 12 சென்டிமீட்டர் கலர் ஸ்பார்க்லர் 10 பீஸ் அந்த பாக்ஸும் வந்திருக்கு. அப்படியே பார்த்தீங்கன்னாக்கா 15 சென்டிமீட்டர் எலக்ட்ரிக் ஸ்பார்க்லர் 10 பீஸ் அது ரெண்டு வந்திருக்கு. 6 பாக்ஸ் வந்திருக்கு. அதே 15 சென்டிமீட்டர் கலர் ஸ்பார்க்லர் அது பார்த்திங்கன்னா அது 2 பாக்ஸும் வந்திருக்கு. அதே மாதிரி 30 சென்டிமீட்டர் எலக்ட்ரிக் ஸ்பார்க்லர் அது பார்த்திங்கனாக்கா அதுவும் 16 பாக்ஸ் வந்து ஆர்டர் போட்டிருக்கு. 16 பாக்ஸ் வந்திருக்கு. அதாவது நம்ம போய் கடையில் போய் வாங்கினோம்னாக்கா அந்த பாக்ஸில் என்ன ரேட் எழுதிருக்கோ அதுலேருந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு 50 ரூபா, 20 ரூபா, 30 ரூபா குறைச்சி தான் கொடுப்பாங்க. ஆனால் நம்ம வந்து ஆன்லைனில் பண்ணியிருக்கிறத பாருங்கள், ஒரு பாக்ஸில் வந்து பார்த்திங்கன்னா 400 ரூபாய் எழுதியிருக்கு. ஆனால் நம்மளுக்கு வந்து 80 ரூபான்னு தான் கொடுக்குறாங்க. அது எவ்வளோ டிஸ்கவுண்ட்டு பாருங்கள். அதே நம்ம கடையில் போனால் 400 ரூபா அதில் எழுதியிருந்தாக்கா அது கண்டிப்பாக ஒரு 350 ரூபா இல்லைனாக்கா 300 ரூபாய்க்கு கொடுப்பாங்க. 100 ரூபா தான் குறைப்பாங்க. இங்கே பார்த்தீங்கன்னாக்கா 90% வந்து மேலே குறைச்சிருக்காங்க. அதிகமாக வந்து பார்த்திங்கனாக்கா மத்தாப்பு தான் வந்து சின்ன பிள்ளைகளுக்கு வந்து அதிகமாக பிடிச்சது மத்தாப்பு தானே இல்லைங்களா. அதனால் வந்து எல்லா வெரைட்டியான மத்தாப்புக்களும் வாங்கியாச்சு. கலர் கலராக மத்தாப்புக்கள், அதேமாதிரி வந்து சாட்டைங்க எல்லாம் வாங்கியிருக்கு. அதே பார்த்திங்கனாக்கா flower pot big 5 box flower pot பட்டாசு வாங்கியிருக்கு. அது வந்து ஒரு பாக்ஸ் வாங்கியிருக்கு. அதேமாதிரி ஃப்ளவர் போட்டு ஸ்பெஷலில் வந்து 5 பாக்ஸ் அது வாங்கியிருக்கு. அப்புறமா அதிலே பார்த்தீங்கன்னாக்கா ஃப்ளவர் போட் கெயின்ட் அசோகா என்றது அது வந்து பார்த்திங்கன்னா அது ஒரு 10 பாக்ஸு அசோகான்றதில் அது ஒரு 10 பாக்ஸ் வாங்கியிருக்கு. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து 2 மாதத்துக்கு முன்னாடியே வந்து ஆன்லைனில் புக் பண்ணியிருந்ததுனால வந்து கரெக்டாக தீபாவளிக்கு முன்னாடி வந்து அனுப்பியிருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா ஃப்ளவர் போட் டிலாக்ஸ் அது வந்து ஒரு பாக்ஸு அது வந்துருக்கு.
அப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா சங்கு சக்கரம் கிரவுண்ட் சக்கர் அது பார்த்தீங்கன்னாக்கா அது வந்து 10 பீஸ் உள்ள பாக்ஸ் வந்து அது ஒரு பாக்ஸ் ஒன்று. அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா சங்கு சக்கரம் வந்து 5 பாக்ஸ் உள்ளது வந்து அது ஒரு 3 பாக்ஸ் வந்துருக்கு. அதே மாதிரி வந்து சங்கு சக்கரத்தில் வந்து டிலக்ஸ் ஒரு அதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 3 பாக்ஸு. அதே மாதிரி சங்கு சக்கரம் வந்து பார்த்திங்கனாக்கா 10 பீஸ் உள்ளது வந்து பிளாஸ்டிக் ஸ்பைனர்லேருந்து அது ஒரு 2 பாக்ஸ் வந்துருக்கு. 11x2 twinkle star 5 பாக்ஸுன்றது அது வந்து 2 பாக்ஸ் வந்து வந்திருக்கு. படா பீகாக் அப்புறமா லக்ஷ்மி வெடி வந்து மீடியம் லக்ஷ்மி வெடி 10 பாக்கெட்டுக்கு உள்ளது வந்து ஒரு பாக்ஸ் மாதிரி பெட்டி வந்திருக்கு. ரேட் பிஜிலி அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா அது வந்து 100 பீஸ் உள்ளது ஒரு பேக்கே வந்திருக்கு. அது வரி பிஜிலி 100 பீஸ் உள்ளது வந்து அது ஒரு பேக்கு வந்திருக்கு. அது வந்து பார்த்தீங்கன்னாக்கா 6 பாக்ஸு ஆர்டர் பண்ணிருந்துச்சு, 6 பாக்ஸ் வந்துருச்சு. வரி பிஜிலி வந்து 130 பீஸ் உள்ளதை வந்து அது ஒரு 7 பாக்ஸு வந்து பண்ணியிருந்தோம். இது பாருங்கள் படா பீகாக் மயில் வந்து மயில் பட்டாசு அது. ராக்கெட்டு பாம் வந்து அது வந்து 10 பீஸ் அதில் இருக்கும். அது வந்து பார்த்திங்கனாக்கா அது ஒரு 2 பாக்ஸு அது வந்து வாங்கியிருக்குது ராக்கெட்டு வெடி. எல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா எல்லாமே ரேட் வந்து ரொம்ப டிஸ்கவுண்ட்டில் தான் கொடுத்துருக்காங்க. 3000 ரூபாய் ரேட்டு உள்ளது வந்து பார்த்தீங்கன்னாக்கா டிஸ்கவுண்ட் 2400 ரூபா டிஸ்கவுண்ட் பண்ணி அது வந்து 600 ரூபா தான் நம்மளுக்கு போட்டிருக்காங்க. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா 2300 ரூபா பாக்ஸில் வந்து பட்டாசு வாங்கியிருந்தா பார்த்தா டிஸ்கவுண்ட்டு மட்டும் 1840 ரூபா குறைச்சிட்டு வெறும் 460 ரூபா மட்டும்தான் பில்லில் போட்டிருக்காங்க. இந்த மாதிரி வந்து நம்ம ஆன்லைனில் புக் பண்ணுறதுனால நம்மளுக்கு வந்து எவ்வளோ பெனிஃபிட் இருக்குது, 90% வந்து பார்த்தோன்னா குறைச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா கிங் பாம் க்ரீன் அது வந்து பார்த்திங்கன்னா நான் அந்த வந்து ஒரு 3 பாக்ஸு அது வாங்கியிருக்காங்க. அந்த 3 பாக்ஸில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு பாக்ஸ்லேயும் வந்து 10 10 இருக்கும். அது வந்து 5 ஐட்டம் கொடுத்துருக்காங்க. அதேமாதிரி கிங் பாம் க்ரீனில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அதில் வந்து 10 பாக்ஸ் வாங்கியிருக்கு. அது வந்து ஒரு ரேட்டு பார்த்தீங்கன்னாக்கா 2300 ரூபா ரேட்டு போட்டு அதை டிஸ்கவுண்ட் பண்ணியிருக்காங்க. 1840 ரூபா, 460 ரூபா தான் பில்லில் வந்துருக்கு.
Deluxe cracker, gain crackers, short crackling brand, இது மாதிரி வந்து என்னென்ன வாங்க, நிலப்புரசுலேருந்து சங்க சக்கரத்துலேருந்து நம்ம வீட்டுக்கு வந்து சின்ன பிள்ளைங்களை வந்து பெரியவங்களை வரைக்கும் வெடி வரைக்கும் அத்தனையும் வந்து இதில் வந்து பொருள் வந்து வந்துடுச்சு. பட்டாசு எடுத்து எடுத்து எவ்வளோ எடுத்து வச்சு அடுக்கிறதுக்கே எங்களுக்கு வந்து பார்த்திங்கனாக்கா 10-15 நிமிஷம் ஆகிடுச்சு. அவ்வளோ பட்டாசு வந்திருக்கு 7000 ரூபாய்க்கு. மொத்தமாகவே பார்த்திங்கனாக்கா நம்ம வந்து மொத்தம் ரேட்டு பார்த்திங்கனாக்கா 34,945 ரூபா வந்து ஒரிஜினல் ரேட் வருது. அவங்க டிஸ்கவுண்ட்டு மட்டும் பார்த்திங்கனாக்கா 27,956 ரூபா டிஸ்கவுண்ட் மட்டும் பண்ணிவிட்டு எங்களுக்கு வந்து அமௌண்ட்டு மட்டும் பே பண்ண சொல்லியிருக்காங்க 6,989 ரூபா. பாருங்கள், 34,945 ரூபா அமௌண்ட்டுக்குள்ள பட்டாசு வெறும் 6,989 மட்டும் தான் நாங்கள் வந்து பில் கட்டியிருக்கோம், பே பண்ணியிருக்கோம். ஆன்லைன் மூலிமா வாங்குறது நம்மளுக்கு எவ்வளோ பெனிஃபிட் வருது பாருங்கள். இதே நீங்கள் கடையில் போய் வாங்கியிருந்தால் குறைந்தபட்சம் நீ வந்து 34,000 ரூபாய் இருக்கிற பட்டாசு வந்து நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் வந்து 20,000 ரூபாய் தான் கொடுத்துட்டு பே பண்ணியிருக்கணும். 20 இல்லை 25,000 ரூபாய் நீங்கள் பே பண்ண வந்திருக்கும். அதனால் வந்து ஆன்லைன் மூலிமா நான் பர்ச்சேஸ் பண்ணுறதுனால வந்து நம்மளுக்கு நல்ல ஒரு பெனிஃபிட் இருக்குது. 90% டிஸ்கவுண்ட் பண்ணியிருக்காங்க. அதனால் வந்து இது வந்து கண்ணன் கிராக்கர்ஸ் என்ற அந்த ஆன்லைனில் வந்து நாங்கள் வந்து புக் பண்ணியிருந்தோம். எவ்வளோ கம்மியான ரேட்டில் வந்து குறைஞ்ச ரேட்டில் நல்லா தரமான பொருளை தான் கொடுத்துருக்காங்க. நாங்கள் வந்து செக் பண்ணி பார்த்துட்டோம், பட்டாசு வெடித்து பார்த்தோம், நல்லா வெடிக்குது, நல்லா அருமையாக இருக்குது. சரி வந்து குழந்தைங்கள்லாம் வந்து இப்போ ஸ்கூலில் இருக்காங்க, அவங்க வர்றதுக்கு முன்னாடி எல்லாம் பிரித்து ஒரு தடவை செக் பண்ணலாம்னு சொல்லிட்டு நாங்கள் செக் பண்ணியிருக்கோம். ஏன்னா அவங்க வந்துட்டு வந்து காட்டிட்டா இங்கேருந்தே வெடிக்க ஆரம்பிச்சிருவாங்க. தீபாவளிக்கு வந்து அப்போ வெடிக்க மறுபடியும் கேட்பாங்க. அதனால் வந்து நம்ம அவங்க வரத்துக்கு முன்னாடி எல்லாம் பேக் பண்ணி வச்சிடலாம், செக் பண்ணி பேக் பண்ணி வச்சிடலாம். எல்லாம் செக் பண்ணியாச்சுங்க. லிஸ்ட்டில் இருக்கிற பிரகாரம் வந்து எல்லா பொருளும் கரெக்டாக கொடுத்துருக்காங்க. எந்த பொருளுமே ஏமாற்றலை, கரெக்டாக கொடுத்துருக்காங்க. நிறைய பேர் சொல்லுவாங்க ஆன்லைனில் பண்ணாக்க வந்து நிறைய பொருள் வந்து ஏமாற்றுவோன்னு சொல்லுவாங்க. அப்படிலாம் இவங்க ஏமாற்றலைங்க, எல்லா பொருளும் கரெக்டாக கொடுத்துருக்காங்க. அவதார் வந்து ஃபிலிம் வந்திருக்குங்க. அந்த ஃபிலிம் வெடி கூட வந்திருக்கு புதுசாக. எல்லா பட்டாசும் வந்து பார்த்திங்கனாக்கா நல்லா பெரிய வெடியிலேருந்து சின்ன வெடியிலேருந்து சாட்டையிலேருந்து சங்கு சக்கரம், நிலப்புரசு, மத்தாப்பு, லட்சுமி வெடி, ஆனை வெடி, மயில் வெடின்னு சொல்லி போட்டு எல்லா வெடியும் வந்திருக்குங்க. 7,000 ரூபாய்க்குள்ளே வந்துடுச்சு. 34,000 பட்டாசு வந்து வெறும் 7,000த்தில் நாங்கள் முடிச்சுக்கிட்டோம். இது வந்து ஒரு நாள் முழுசும் வெடித்தா கூட பட்டாசு தீராது. தீபாவளி முடிஞ்சாலும் பட்டாசு இருக்கும். இது பாருங்கள், பெரிய வெடி இது. இந்த வெடி வந்து வெடிச்சிங்கனாக்கா பக்கத்தில் கண்டிப்பாக காது நம்ம மூடிக்கணும், அந்த அளவுக்கு சவுண்டு வரும். சரியான வெடிங்க பாருங்கள். நல்லா பெரிய பெரிய பட்டாசெல்லாம் வாங்கியிருக்கோம். பெரியவங்களுக்கு வெடிக்கிறதுலேருந்து சிறியவர்கள் வெடிக்கிற வரைக்கும் எல்லா பட்டாசும் வந்தாச்சு. இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னாக்கா நம்ம தீபாவளி துணி எடுத்தது, நகை எடுத்தது, அதே மாதிரி தீபாவளி பண்டில் வந்தது எல்லாம் வீடியோ ஏற்கனவே போட்டிருக்கோம். அந்த வீடியோ வந்து இந்த லிங்க்கில் கொடுத்துருக்கேன், அதை போய் பாருங்கள். இது பாருங்கள், மயில் பட்டாசு, இதுதான் பீகாக். இது வெடிச்சா கரெக்டாக மயில் மாதிரி இருக்கும். நல்லா அருமையான பாக்ஸ்.
என்ன தான் அவங்க பேக் பண்ண மாதிரி எங்களால் அடுக்க முடியல. அடுக்க முடியலனாலும் வந்து கரெக்டாக வந்து ஓரளவுக்கு செட் பண்ணிட்டோம். பாக்ஸில் ஃபுல்லாக வந்து செக் பண்ணியாச்சு.
அவ்வளோதானா?
பீகாக். இது வந்து வெடியா? இது வந்து இது நில
பீகாக் மயில் மாதிரி தோகமா இப்படி நான் இப்படி
ஆனால் ஒரே வெடி தான். மயில் வெடி, மயில் டான்ஸ் ஆடுவது போல் அதை வெடிச்சாக்க அந்த டான்ஸ் ஆடுவது போல் இருக்கும்.
என்ன தவிர
அவங்களால பேக் பண்ணுற அளவுக்கு பண்ணலாம். கரெக்டாக பேக் பண்ணி.